வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளின் வருவாயை அதிகரிப்பதற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் அனைத்து பொருட்களின் விலை குறைந்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். ஊடக சுதந்திரத்தை முடக்கும் வகையில் திமுக அரசு செயல்படுவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளின் வருவாயை அதிகரிப்பதற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். மகாராஷ்டிராவின் அஹில்யா நகரில் விவசாயிகள் பங்கேற்ற பேரணியில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். பெட்ரோலுடன் எத்தனால் கலக்கும் திட்டம் விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க உதவியதாக அவர் தெரிவித்தார். கூட்டுறவுத்துறைக்கென தனி அமைச்சகத்தை ஏற்படுத்தியவர் பிரதமர் திரு நரேந்திர மோடி என்றும் அமைச்சர் கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் அனைத்து பொருட்களின் விலை குறைந்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இன்று நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சுதந்திரத்திற்கு பிறகு ஜிஎஸ்டியில் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை உருவாக்கி இருக்கிறார்கள். ஜிஎஸ்டியில் வேறு வேறு விதமான வரிகள் எல்லாம் இருந்ததை குறைத்து ஒரே விதமாக வரியை அமுல்படுத்தியிருக்கிறார்கள். ஐந்து பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் அப்படின்ற வரிகளை குறைத்திருக்கிறார்கள். இது செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சுதந்திர தின உரையில நம்ம செங்கோட்டையில் உரையாற்றும் பொழுது தீபாவளிக்கு நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு கொடுக்கப்படும் என்று சொன்னார். அந்த பரிசை நமக்கு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரல அனைத்து பொருள்களின் விலையும் கூட மிக குறைந்திருக்கிறது. இது ஸ்டேஷனரி ஐட்டம் எல்லாம் டேக்ஸே இல்லை, உணவுப் பொருள்களில் டேக்ஸ் இல்லை, அந்த மாதிரி பல பொருள்களுக்கு டேக்ஸ் இல்லாமல் ஐந்து சதவீதம் வரி அல்லது பதினெட்டு சதவீத வரியை உருவாக்கியிருக்கிறார்கள். இப்போ கட்டுமான பொருள்களினுடைய விலைகள் கம்மியாக இருக்கிறதுனால அனைவரும் வீடுகள் வாங்க முடியும். எலக்ட்ரானிக் பொருள்களினுடைய விலைகள்லாம் கம்மியாக இருக்கிறது.
வாக்காளர் பட்டியலில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான பணிகள் சட்டப்பூர்வமானது என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் கூறியுள்ளார். இன்று பட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் இதற்கான பிரிவு இடம்பெற்றிருப்பதை சுட்டிக்காட்டினார். இதன்படி தேர்தலுக்கு முன்னர் வாக்காளர் பட்டியலை திருத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் அடுத்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் நடத்தப்படும் என்றும் திரு ஞானேஷ்குமார் கூறினார்.
ஊடக சுதந்திரத்தை முடக்கும் வகையில் திமுக அரசு செயல்படுவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசின் தவறுகளை வெளியிடும் ஊடகங்களை அரசு கேபிள் இணைப்பில் தமிழ் சேனல்கள் வரிசையில் இடம்பெறச் செய்யாமல் பிறமொழி சேனலாக பட்டியலிடுவதாக குறை கூறியுள்ளார். திமுக அரசுக்கு எதிரான செய்திகள் எதுவும் வரக்கூடாது என்னும் நோக்கில் இதுபோன்ற நடவடிக்கைகளில் திமுக அரசு ஈடுபடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். திமுக அரசின் இந்த நடவடிக்கைக்கு சட்டப்பேரவைத் தேர்தலில் மக்கள் உரிய பாடம் புகட்டுவார்கள் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். மத்திய அரசின் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு திருவிழா நாடு முழுவதும் நாளை நடைபெறவுள்ளது. வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் சார்பில் இந்த திருவிழா நடைபெறுவதாக அதன் மண்டல ஆணையாளர் திரு விஜய் ஆனந்த் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு மண்டலக அலுவலகங்கள் மூலம் கல்வி நிறுவனங்கள் மற்றும் தமிழ்நாட்டின் முக்கிய தொழில்துறை வளாகங்கள் சமூக பாதுகாப்பு விழிப்புணர்வு மேளா நடத்துகிறது. இந்நிகழ்ச்சிகள் மாணவர்கள், இளம் தொழில் முனைவோர் மற்றும் எதிர்கால வேலைவாய்ப்பு தேடுபவர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி, சேமிப்பு மற்றும் சமூக பாதுகாப்பு நன்மைகள் குறித்து ஆரம்ப கட்டத்திலேயே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டு நடைபெறவுள்ளது. மேலும் இ பி எஃப் ஓ அதிகாரிகள் மாணவர்கள் மற்றும் தொழிலாளருடன் நேரடி கலந்துரையாடல் நடத்துவர். இந்நிகழ்ச்சியின் நோக்கம் இளைஞர்களிடம் ஆரம்ப கட்டத்திலேயே சேமிப்பின் முக்கியத்துவம் மற்றும் நீண்டகால சமூக பாதுகாப்பு வழங்கும் இ பி எஃப் ஓவின் பங்கு குறித்து நம்பிக்கை மற்றும் நிதி கட்டுப்பாட்டை வளர்த்தெடுத்தல் ஆகும்.
ஈரோடு மாவட்டத்தை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள பாலமலை கோவிலுக்கு சென்று வழி தெரியாமல் சிக்கி தவித்த முப்பத்து மூன்று பேரை வனத்துறையினர் பாதுகாப்பாக மீட்டனர். வனப்பகுதியில் ஒரு சில இடங்களில் கிடைத்த செல்போன் சிக்னலை பயன்படுத்தி காவல்துறையினரின் உதவி கோரியதை அடுத்து அவர்கள் மீட்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
அம்மாபேட்டை அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது பாலமலை. சுமார் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அடி உயரம் கொண்டது. ஏழாவது மலையின் உச்சியில் புகழ்பெற்ற சித்தேஸ்வர சுவாமி உடன் பெருமாள் சுவாமி அமைந்திருப்பது கோயிலின் தனிச்சிறப்பு. வழக்கமாக புரட்டாசி மற்றும் சித்திரை மாதங்களில் பக்தர்கள் அதிக அளவில் வருகை தருகின்றனர். நேற்று புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை மற்றும் பள்ளி கல்லூரி விடுமுறை என்பதால் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. இரவு பகலாக மலையேறி செல்கின்றனர். அடர்ந்த வனப்பகுதி வழியாக சென்றவர்கள் வழி தெரியாமல் தவறுதலாக வனப்பகுதிக்குள் சென்றுவிட்டனர். இவர்கள் மீண்டும் வெளியே வருவதற்கு வழி தெரியாததால் அவசர அழைப்பு எண் நூறுக்கு போன் செய்துள்ளனர். அதனை அடுத்து அவர்கள் கொளத்தூர் மற்றும் அம்மாபேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்து சென்னம்பட்டி வனத்துறை குழுவுடன் வனப்பகுதிக்குள் சென்று வழி தெரியாமல் தவித்த முப்பத்தி ஆறு பக்தர்களை மீட்டு பாதுகாப்புடன் கீழே அனுப்பி வைத்தனர். ஈரோட்டிலிருந்து பி சி மூர்த்தி.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தென் தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும், மதுரை, விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை ஆறாம் தேதி அன்று திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி பகுதிகளிலும், ஏழாம் தேதியன்று தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர் உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள் மற்றும் கேரள கடலோர பகுதிகளிலும், அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டத்தின் முப்பந்தல் பகுதியில் உள்ள காற்றாலை செயல்பாடுகளை மின்துறை முதன்மைச் செயலர் திரு ராதாகிருஷ்ணன் இன்று ஆய்வு செய்தார். திண்டுக்கல் காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகம் சார்பில் பிரபல கிரிக்கெட் ஆட்டக்காரர் வி வி எஸ் லட்சுமணுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் ஏரியில் மீன்பிடிக்கச் சென்ற இரண்டு சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். விளையாட்டுச் செய்திகள். உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா வெண்கலப் பதக்கம் வென்றார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் இருநூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா ஆறு தங்கம், ஆறு வெள்ளி, ஏழு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான ஆட்டம் தற்போது கொழும்பில் நடைபெற்று வருகிறது. இப்போட்டியில் முதலில் பேட் செய்து வரும் இந்தியா சற்று முன் வரை நாற்பத்து மூன்று ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று ஒரு ரன் எடுத்துள்ளது.
அல்எய்ன் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீயான்ஷி வலிஷெட்டி பட்டம் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் பதினைந்து இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு இருபது, இருபத்தொன்று ஏழு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் தஸ்னிம் மிர்ரை வென்றார். உகாண்டா சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ருஜுலா ராமு பட்டம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளின் வருவாயை அதிகரிப்பதற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் அனைத்து பொருட்களின் விலை குறைந்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். ஊடக சுதந்திரத்தை முடக்கும் வகையில் திமுக அரசு செயல்படுவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா வெண்கலப் பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.